Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளை நாளுடைய சிறப்பு வந்து இருக்குது, அதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகையுடைய 8வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு சனிக்கிழமை. ஆக்சுவலி சனிக்கிழமை திதி இருந்தாலும் இல்லைனாலும் சனிக்கிழமைங்கிறது விசேஷமான நாள். யாருக்கு விசேஷமான நாள்னா காகத்துக்கு விசேஷமான நாள். காகத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? காகத்துக்கு நாளை நாள் உணவு வைக்கிறது ரொம்ப முக்கியம். உணவு வைக்கிறதுல சில முறைகள் வந்து இருக்குது. அந்த உணவு வைக்கக்கூடிய முறையை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த முறையில் நாளை ஒரு நாள் காகத்துக்கு உணவு வைத்தீங்கன்னா நிச்சயம் காகம் அதை சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த உணவு வைக்கக்கூடிய முறையில் வைக்கும்போது உங்களுக்கு காகத்திட்டிருந்து ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதனால் காக்கைக்கு உணவு வைக்கக்கூடிய முறையை தெரிஞ்சுக்குங்க. அது ஏன் சனிக்கிழமை வைக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளைய சனிக்கிழமை ஸ்பெஷலாக எந்த ஒரு முக்கியமான திதியும் கிடையாது. நார்மலாக வரக்கூடிய சனிக்கிழமை தான். காக்கைக்கு நாளை நாள் உணவு வைக்கிறதுனால ரெண்டு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இன்னொன்று சனி பகவானுடைய ஆசீர்வாதம். ரெண்டு பேருடைய ஆசீர்வாதமும் காகம் பெற்றுத்தரும். அதனால் காகத்துக்கு உணவு வைக்கிறத மட்டும் நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை சனிக்கிழமை என்ன உணவு வைக்கணும், என்ன மாதிரி சமைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது ஒரு ஆன்மீக சார்ந்த முக்கியமான தாள்கள். கண்டிப்பாக அனைவரும் இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது என்பது நம்ம கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக காகத்திற்கு உணவிடுவது என்பது சனீஸ்வர பகவானுடைய அருளை பெறுவதற்கு உதவுவது என்பது நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காகவும் காகத்திற்கு உணவளிக்கிறது காலங்காலமாக இருந்துட்டுருக்கு. இந்த ஆன்மீக குறித்த வீடியோவில் காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது செய்யக்கூடாதவ மற்றும் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதை தான் நாளை சனிக்கிழமை எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் காகத்துக்கு உணவளிச்சு பாருங்கள். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக திகழக்கூடியது காகம். காகத்தை நாம சனீஸ்வர பகவானுடைய மறு உருவமாக கருதப்படுது.
மேலும் சனி பகவானை வந்து குளிர செய்வதற்கு காகத்துக்கு நாம் சாப்பாடு வைத்தாலே போதும். மேலும் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வது கூட காகத்தின் வடிவில் தான் வீட்டுக்கு வருவாங்க என்று கூறப்படுது. அதனால் இந்த காகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான தன்மை வந்து இருக்குது என்று நம்பப்பட்டிருக்கு. பொதுவாக குறிப்பாக அமாவாசை தினங்கள்லாம் விரதம் இருக்கிறவங்க முன்னோர்களை நினைத்து அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க சமைச்ச எல்லா உணவுகளையும் முன்னோர்களுக்கு படைத்ததுக்கு பின்னாடி காகத்துக்கு கொண்டு வந்து உணவு வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அமாவாசை விரதம் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. இப்படி காகத்துக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முதன்மையானது அளிக்கப்படுது. கண்டிப்பான முறையில் நாளை நாள் காகத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவு வைக்கிறதுல அசைவ உணவை வந்து வைக்கக்கூடாது. நிறைய பேர் தெரியாமலே அசைவ உணவை கொண்டு போய் வைத்துடுறீங்க. அசைவ உணவுன்னு தெரிஞ்சு அதை வைக்கிறது மகா பெரிய பாவம். இது மிகப்பெரிய தோஷத்தை உண்டாக்கும். அதுவாக மாமிசத்தை வந்து எடுத்து சாப்பிடுவது என்பது வேறு. நம்ம வீட்டில் சமைத்த மாமிசத்தை காகத்திற்கு வழங்குவது என்பது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. அந்த ஒரு பாவத்தை தயவு செய்து செய்திடாதீங்க. ஆக்சுவலி சனிக்கிழமை அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அசைவத்தில் சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எதையுமே நாளை நாள் நாம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அப்படியே நாம் சாப்பிட்டாலும் நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்னங்கிறதுனால காகத்துக்கு உணவு வைக்கிறேன்னு சொல்லி அசைவ உணவை வைக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். நீங்கள் கேட்கலாம், காகம் எடுத்து சாப்பிடுதுல அப்போ அது என்னன்ட்டு. அது வேற, அதுவாக போய் எடுக்குது, அது வந்து பாவம் கிடையாது. ஆனால் நாம் வைக்கிறது பாவம், தெரிஞ்சே நாம் பண்ணுறது தவறு. அதனால தான் அந்த பாவத்தை செய்யாதீங்க என்பதை உங்ககிட்ட அழுத்தமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்ததாக பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வீட்டுக்கு தூரமாக இருந்தீங்கன்னா நாளை சனிக்கிழமை காகத்திற்கு உங்கள் கையால் உணவளிக்கக்கூடாது. மேலும் உங்களுக்கு பல்ல உங்கள் கணவன் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவளிக்கலாம். ஆனால் கணவனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நாளை நாள் தலைக்கு குளிக்காமல் காகத்திற்கு உணவளிக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் செய்த சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கணும். ஸோ காகத்துக்கு தலைக்கு குளிக்காமல் உணவு வைக்கக்கூடாது. அப்புறம் நாளை நாள் சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாப்பாட்டை காக்கைக்கு வைக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்சில் படாத சாப்பாட்டை தான் காகத்துக்கு வைக்கணும். எச்சில் பட்ட கையோடு சாப்பாட்டை காக்கைக்கு வைக்கிறது மகா பாவம். இந்த தவறுகள்லாம் செய்தீங்கன்னா அதனால் மிகப்பெரிய தோஷமானது ஏற்படும். அந்த தோஷத்தினால குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இழந்து பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதனால தான் இதெல்லாம் நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க என்பதை உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, இப்படி என்னதான் வந்து நாளை நாள் காகத்துக்கு எப்படி தான் வந்து படையல் வைக்கணும், அதாவது சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. அப்படி கேட்கக்கூடிய அனைவருக்கும் இப்போ நான் எப்படி வைக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
அமாவாசை நாள் அன்று மட்டுமே உணவளிக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அமாவாசையிலே தொடர்ந்து வைக்கலாம். அமாவாசையிலே மட்டும் இல்லாமல் இன்னொரு நாளும் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வாரத்தில் ஒரு முறை வரக்கூடிய சனிக்கிழமை அன்று உணவளிக்கலாம். ஸோ எப்பயுமே நாங்கள் உணவளிச்சதில்லை அப்படின்னு சொல்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையாவது காகத்துக்கு உணவளிங்க. அமாவாசையில் கூட முடியாதவங்க சனிக்கிழமை தோறும் சாதத்தை வந்து காகத்துக்கு வைத்தீங்கன்னாவே பெரிய புண்ணியம். ஸோ ஒன்றும் பெரிய அளவுலலாம் பண்ணுங்கிறது இல்லை. நாலு நாள் காலையில் எந்திரிச்சு தலையோட தண்ணி ஊற்றிட்டு சாதம் ஃபஸ்ட்டு வைத்துருங்க. சாதம் வைத்ததுக்கு பின்னாடி சாதத்தை சிறிது வந்து வெந்ததுக்கு பின்னாடி எடுத்து கருப்பு எள்ளை கலந்து லைட்டாக உப்பு போட்டு கலந்துருங்க. கலந்ததை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் பெரியவங்க, அதாவது உங்கள் முன்னோர்களை நினைத்து அதை அப்படியே கொண்டு போய் காகத்துக்கு வந்து வைத்திருங்க. அதாவது அந்த எள் கலந்த சாதத்தை வந்து சனி பகவானையும் முன்னோர்களையும் நினைத்து அதை காகத்துக்கு அப்படியே வைத்திருங்க. இப்படி பண்ணிங்கனாவே பரிபூர்ணமாக அருள் வந்து கிடைக்கும். காகத்திற்கு நீங்கள் வெறும் இதில் வந்து வைக்கக்கூடாது, அதாவது வெறும் தரையில் வந்து சாதத்தை ரெடி பண்ணதை வைக்கக்கூடாது. ஒரு பாக்கு மட்டையோ இல்லை வாழை இலையோ வைத்து தான் அதன் மேலே நீங்கள் தயார் பண்ண உணவு வந்து வைக்க வேண்டும். மேலும் அருகில் பிளாஸ்டிக் கிண்ணம் அல்லது கொட்டாங்குச்சி போன்றவற்றில் தண்ணீரை நிரப்பியும் வைக்கணும். இதன் மூலம் காகத்திற்கு முழுமையான உணவை தருவதாக பொருள்படும். அதனால் இந்த ப்ரொசீஜரில் நாளை நாள் வந்து நீங்கள் காகத்துக்கு உணவு வைங்க. காகத்துக்கு வாழை இலை, பாக்கு மட்டை ரெண்டில் ஏதாவது ஒன்று வைத்து தான் உணவு வைக்கணும். உணவுக்கு பக்கத்திலே தண்ணீர் வைக்கணும். அது பிளாஸ்டிக்குன்னோ இல்லை கொட்டாங்குச்சி எதில் வேணாலும் தண்ணீர் வைக்கலாம். ஸோ தண்ணீரும் வாழை இலை இல்லைனா வந்து பாக்கு மட்டை இதை கண்டிப்பாக நாளை நாள் பயன்படுத்தணும். அப்போ தான் நீங்கள் காகத்துக்கு வைத்த முழுமையான பலன் வந்து கிடைக்கும். மேலும் வெறு சாதத்தை காக்கைக்கு வைப்பதற்கு பதிலாக வீட்டில் ஏதாவது குழம்பெல்லாம் செய்திருந்தீங்கன்னா குழம்பை ஊற்றி பிணைந்து வைக்கிறது இன்னும் விசேஷம். காகத்திற்கு உலர் திராட்சைனா ரொம்ப இஷ்டம். அதனால் உலர் திராட்சை வைப்பதன் மூலம் தடைப்பட்டிருக்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெறும். அதனால் சுபகாரியங்கள் தடையாக இருக்கிறவங்க நாளை நாள் காகத்துக்கு திராட்சையை வந்து வைக்கலாம். ஆக்சுவலி திராட்சையை வந்து காகத்திற்கு டெய்லியுமே தனியாக வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த உலர் திராட்சை காகங்கள் சாப்பிட்டு விட்டால் நம்மளால் என்ன காரியத்தை நினைத்து அந்த திராட்சையை நாம் வைத்து அது சாப்பிடுதோ அந்த காரியம் விரைவில் நடைபெறும். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க நாளைக்கு ஒரு நாள் சனிக்கிழமை வைத்தாலே உங்களுடைய சுபகாரிய தடை நீங்கோ. ஸோ போன போக்கில் ஏதாவது ஒன்றை காகத்திற்கு வைத்து வாயில்லாத ஜீவனுக்கு உணவளித்து விட்டோம் என்று கூறுவதை விட தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் நாளைய சனிக்கிழமை காகத்தை தெய்வமாக கருதி இந்த முறையை பின்பற்றி உணவளிச்சு பாருங்க.
இதனுடைய முழு பலனையும் பெற முடியும். ஸோ நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் சனிக்கிழமை காகத்துக்கு என்ன மாதிரி உணவளிக்கணும் அப்படிங்கிற முறைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த முறைகளுக்கு ஏற்ப உணவளித்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.